சார் வணக்கம் sir, Ranipet low budget sir bus இருக்கா. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு ஆறு ஏழு வண்டி வந்துக்குது. நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து பதினோரு மணிக்கு தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அதே மாதிரி கோயிலுக்கு போகலான்னு ஆசைப்பட்றோம், எல்லாம் போயிட்டு வரோம். இந்த ஒரு இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. ரெண்டு நாளாக வீடியோ போடல, நிறைய சோல்ட் அவுட் ஆகிடுச்சு வண்டிங்க. செம்ம வண்டி சார். போன வாரம் ஃபுல்லாக சரியான வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு எல்லாமே. அதனால் வாங்க, நிறைய வண்டி தரேன். நாளைக்கு வந்துனாக்கா ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு இருக்கும் கடை. அது மாதிரி இருக்காது கடை. ஏன்னா கோயிலெலாம் போகலான்னு ஆசைப்பட்றோம், போயிட்டு வர போகிறோம். விட்றாதீங்க. டாட்டா சும்மா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சொல்கிறதுக்குள்ள இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க, பட்டி தொட்டில் பழைய இருக்கும். விட்றாதீங்க. பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு மூணு பத்து மூணு உடச்சி தரா. பணத்தை கல்லு காட்டுங்க. செம்ம வண்டி சார், ஒரே ஓனர் சார். டாட்டா சும்மா சரியான வண்டி. இந்த மாருதி ரிட்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிட்ஸ், ரெண்டு owner, V D I, A C, power steering, power window, central lock, நாற்பத்தி நாலாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோக்கு மூணே லட்சக்கிற மூணு ஒட்சி தர. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டியை பார்த்தா கும்முன்னு இருக்கா. டீசல் பெட்ரோல் இது எப்படி இருக்குது அந்த கேட்கணும். விட்றாதீங்க. மூணே லட்சம் கேட்குறாங்க, மூணு வருஷம் தரா. பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். அடுத்து பாருங்க, ரெனால்டு பல்ஸு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட் ரெண்டு ஓனரு, பக்கா இருக்குதா சார். சத்தியமாக வெள்ளையாக்கிறவங்க மட்டும் சேர்ந்து வண்டி எடுப்பாங்க. இவனா பாருங்க, வெள்ளையாக்கிறவங்க மட்டும் இந்த வெள்ளை வண்டி எடுப்பாங்க பாருங்க. மனசு வெள்ளை சார், சரியா? மனசு வெள்ளையாக்கிறவங்க வந்து வண்டி எடுப்பாங்க. நீ வேணா பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு எழுபத்தஞ்சு ஃபைன் வைக்கிறாங்க. கிட்ட வாங்க, என்ன பண்ண பேசி தரேன். ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, இருபத்தொன்று காஞ்சிபுரம் வண்டி, பாலிஸு எஃப்சி இருபத்தெட்டு பேப்பர்காரன். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டினாக்கா ரெண்டே கால் லட்சம் கிட்ட ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கிட்டவா முன்ன பண்ண தரேன். ஒரு பொலிரோ ஒன்று வந்துக்குது, எண்டோர் ஒன்று வந்துக்குது, ஒரு டவேர் ஒன்று வந்துக்குது. வேணுத்துக்கு பொலிரோ அருமையாக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஸ்ட்டு எண்டோர் ஃபோர் எண்டோர், பத்து பேர் போகிற வண்டியை மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய எல்லாத்துக்கும் போட்ட ஜம்முன்னு போகலாம் சார். சூப்பர் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன். இவ்வளோ உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் ரூப் ஏசிலாம் சார் வண்டியில். இந்த வண்டி அப்படியே சுற்றி காமிச்சு அப்படியே பின்னாலாம் காட்டு. இந்த எண்டு வர அப்படியே அடுத்து பாருங்கள், அந்த வெர்னா பாருங்கள், சரியான வெர்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஒரு ரூபாய்க்காரங்க. கிட்ட வாங்க, வெயில் சுட சுடகுது, முடியல. இந்த ஈகோ சேல்ஸ் ஆயிடுச்சு, இந்த சும்மாவும் போயிடுச்சு. கேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க சார். அட்டகாசமாக மைக்ரா நிசான் சார், மைக்ரா நிசானில் டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணே கால் லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். இந்த வண்டி பாருங்கள், ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்துக்கு ஆகும். இந்த வண்டி பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. அதேமாதிரி லோகன் பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். சூப்பராக வண்டி. ஓரலையும் போடுறேன். வெயில் முடியல, சுரியிருந்து வெயில் போட முடியல. வெயிலில் போட தான் பளிச்சுன்னு அதை போடுறேன். வாங்க, திங்கக்கிழமைக்குள்ள வாங்க, இன்னும் நிறைய வண்டி வருது. நாளைக்கு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பனும் விட்டுறாதீங்க. அவங்க நம்ம நல்லா இருந்தாலும் நம்ம நல்லா இருப்போம். விட்டுறாதீங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி, நிறைய வண்டி தரேன். பொலிரோ ஒன்று வந்து இதை பொலிரோ தனியாக வீடியோ போடணும் போடுறேன். சூப்பராக சார். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ஒயிட் கலர் பொலிரோ அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நல்லா இருக்குது வண்டி. நான் தனியாக வீடியோ போடுறேன், லிங்க் பண்ணி. போய் எங்கள் தம்பி பையன் தான் போய் அந்த வீடியோ மட்டும் ஓலையும் போடுறேன். அது போய் ஃபோட்டோ மட்டும் இருந்து ஓடி போய் அப்படி போய் நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ற எண்ணங்கள் வந்து நல்லாயிருக்கும். அதாவது கஞ்சி வந்து சுட சுட குடிச்சாதான், ஆறுன கஞ்சி உதவாது. எப்படியா சுட சுட கஞ்சி குடிச்சாதான் நல்லாயிருக்கும். அந்தமாதிரி சுட சுட எடுத்துங்கோ, ஆறுன கஞ்சி என்றைக்கு உதவாது, நல்லாயிருக்கும். இனிமேல் சுட சுட பாருங்கள், எடுத்துன்னு போயினே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் லோன் ஆப்ஷன் நம்மகிட்ட கிடையாது. அதே பார்த்தீங்கன்னா கூகுள் பே ஜிபே கிடையாது நம்மக்கிட்ட. நேரடியாக வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்துன்னு போங்க. லோன் ஆப்ஷன் மெயினாக நம்மகிட்ட கிடையாது. நீ என்ன பண்ணுற, அப்போ ஓடி போயிட்டு அந்த வண்டி போயிட்டு அப்படியே ஓரலை சுற்றி எடுத்துருப்ப போயிட்டு எத்தனைட்டுனாக்கா வீடு அப்டேட் பண்ணிட்டு ஜனம் சாப்பிட்டோம் நல்லா கட்டானா. என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஆனால் கண்டிப்பாக அடுத்த வீடியோ சொல்லுவேன். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக விஸ்டா பாருங்க, நல்ல வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு வண்டி. என்ன வண்டி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. பார்த்து பேசி திருவண்ணாமலேருந்து வந்து திருவாரு அவர். திருவண்ணாமலை பக்கத்தில் என்ன ஊருங்க?
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா விற்கிது. எத்த ஒன்று ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டார். அப்புறம் ஒன்று இருபது கேட்டார். ஏன்னா பார்த்து பண்ணுங்க சாமி தான் அப்படின்னாப்புல. அப்புறம் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேச்சு ஒன்று முப்பது எடுத்துக்கிறாரு. யாருமே தர மாட்டாங்க. கோட்ரா ஜெட்டு நம்ம வாங்கின வேலையை சொல்லுவோம், விற்று வேலையை சொல்லுவோம். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ஐயா வந்து சாமி இங்கே போகிறதுக்கு வரதுக்கு தான் கேட்குறாரு. இது வந்து பேசிய கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகுது ஐயா?
பதினெட்டு வருஷம் ஆச்சு.
பதினெட்டு வருஷமாச்சு பேசி. மௌனமாக தான் இருக்கார். மௌன விரத சாமியார் மாரி ஒரு அதாவது பதினெட்டு வருஷமாக பேசாமல் ஒரே சைகை மூலியமாக இருக்கிறாரு. இந்த ஐயா வந்து இந்த கடைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே. நீங்கள் நீங்களும் இவர் முகத்தை பார்க்கணும் தான் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். திருவண்ணாமலை இருப்பார் இவர். யார் கேட்டால் சொல்லுவாங்க. ஐயா எங்கேருந்து வந்து எடுத்து வந்து சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வரேன்னு சொல்லுங்க. ம் சொல்லுங்கள்.
ஆ கிரி இல்லைண்ணா, கிரிவல பாதையில் இல்லை, தண்டாமேட் ரோட்டில் தாமரை நகரில் இருக்காங்க. ம் மற்றபடி வண்டி பார்த்தோன்னா இப்போ எங்களுக்கு ஒர்த்தாக பிடிச்சிருந்தது, எடு எடுத்துருக்கோண்ணா.
எப்படி வண்டி ஓட்டி பார்த்து எப்படின்னா இருக்குது வண்டியை?
ஆ வண்டி நல்லா இருக்குண்ணா, வண்டி ஒர்த்தபுளாக இருக்குண்ணா.
சரி சார்.
ஆ ஆ ஆ எல்லோரும் வரலாண்ணா வண்டி வாங்குறதுக்கு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு? எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு? எல்லாம் வரலாம்.
எல்லாம் த திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருங்க. அண்ணன் சரவணனை நம்பி வரலாம். அது எங்களோட சாமியோட வாழ்த்துக்கள். ஆ
எவ்வளோக்கு நான் வாங்கினீங்க வண்டி நீங்கள்?
வண்டி ஒன்று முப்பதுண்ணா. ஆ
ஏன்னா நம்ம வாங்கின வேலையை சொல்லணும், விற்ற வேலையை சொல்லணும். அது கம்பல் சொன்னால் தான் வேலைக்கு ஆகுது இது.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம்
அதனால் விற்ற வேலையை சொன்னால் மட்டும்தான் ஜனங்க வந்து இதுவாங்க.
ஆமாம்.
எல்லாம் நம்பி வந்தீங்க. அங்கேருந்து எத்தனை மணிக்கு நான் கிளம்பி வந்தீங்க? அங்கேருந்து நீங்கள்
காலையில் ஆறு மணிக்கு கிளம்பி வந்தோண்ணா, திருவண்ணாமலை வந்தோம்.
திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பி கிளம்பி வந்து எடுத்துட்டீங்க.
நம்ம இங்கே வந்து எடுத்துருக்கோண்ணா.
இதோடைய இது கோசங்களா ஐயா கோசங்களா எங்கன்னா போகிறதுக்கு வரத்துக்கா?
ஐயா ஆ
ஐயா எங்கன்னா போகிறதுக்கு வரத்துக்கா வண்டி இது?
ஆமாம், பக்கத்தில் சாமியோட ஜீவ சமாதிக்கு போகிறதுக்காக அந்த வண்டி எடுத்துருக்கோண்ணா. ஆமாம்.
ரைட் ஐயா, நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும்.
ம்.
உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, இவருடைய ஆசீர்வாதம் மக்களுக்கு எல்லாம் வரணும். இதெல்லாம் வந்து பெரிய ஒரு பதினெட்டு வருஷமாக பேசலன்றது ஒரு பெரிய விஷயம் தான். அதில் உண்மையிலே நம்ம சின்ன ஒரு வார்த்தை, ஆனால் உண்மையிலே இந்த உலகத்தில் வந்து அதிகமாக பேசுறதை விட பேசாமே மௌனமாக வாழ்ந்துடலாம் நம்மளோட வாழ்க்கையில். அதில் ஐயா வந்து சூப்பராக கடைபிடிச்சி நல்லா இருக்கு ஐயா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைவாக வரும். இப்போ உணவு வீடியோ வந்து போட போகிறேன். இரு வண்டி பாருங்கள். நாளைக்கு சண்டே லீவு, திங்கக்கிழமைலேருந்து வருவோம். முடிஞ்ச வரைக்கும் அப்படியே இருக்கும். வாங்க, நன்றி, வணக்கம். இல்லை ஃபோட்டோ எடுத்துலாம். இல்லை பாருங்க, சாமியார் சூப்பராக தூங்குறாரு. ரைட், திருவண்ணாமலை போது பாருங்கள், மௌன விருதியார் சாமியார் நல்லா இருக்கணுங்க. வணக்கம் சார், Ranipet low budget சரம் பேச பாருங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பாருங்க, சிறப்பான அன்னதானம் முடிச்சுட்டு வந்துட்டோம். முடிச்சுட்டு வந்து அண்ணன் வந்து நேற்று ஒரு ரெண்டு நாள் முன்னே வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். வண்டி இந்த வண்டி பார்த்து பேசி எடுத்துட்டாரு. ஒரு எத்தனை ரேட்லாம் பார்த்தோன்னா ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறியான்னு கேட்டார். அப்புறம் ஒன்று இருபது கொடுனாரு, ஒன்று முப்பதுனா கொடுனாரு. பேசி முன்ன பின்ன எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. பன்னெண்டு மாடல் ஒரே ஓனர். நல்லா இருக்கும் பாருங்க வண்டியை. எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி தான் சொல்ல பாருங்க. எங்கேருந்து வந்தார் சொல்லுங்கள்.
காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கேன்.
பேச
நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட அண்ணனோட வீடியோ ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ தான் எங்களுக்கு டைம் கிடச்சிது. ஸோ அதனால தான் இப்போ கார் எடுக்கலாம்னு வந்து எடுத்திருக்கோம். அண்ணன் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருந்தாரு. ரொம்ப நன்றிண்ணே.
வந்த வந்த முதல் நாள்லேயே முடிஞ்சிருச்சு.
சொல்லுங்க.
வந்த முதல் நாளே வண்டி வந்து பிடிச்சிருந்தது, அதை வாங்கிட்டோம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸில் வந்து இப்போ வந்து வண்டி வாங்கிட்டோம். நல்லா இருக்குது வண்டி.
ஓட்டி பார்த்துட்டு எப்படி இது வண்டியா?
வண்டி எல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது.
ஏசிலாம் எப்படி இருக்குதா?
நல்லா இருக்குது,
நல்லா இருக்குது.
வண்டி நல்லா தரமாக இருக்குண்ணே.
நல்லா இருக்குது.
இது ஒரு வண்டி டூ வீலர் எடுத்துட்டீங்களாப்பா?
ஆமாம், ரெண்டு வண்டி வந்து அப்போவே முடிஞ்சுது.
ரெண்டு வண்டி எடுத்துட்டீங்க.
ஓகே.
ரொம்ப நன்றி.
பாருங்க, நல்லா இருக்கணும். எல்லாம் மிடில் ஃபேமிலி ஒரு ஆசை தாங்க, எல்லாம் இருக்கணும். இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன் பாருங்க, நம்மளால் முடியாதுன்ற வார்த்தையே கூடாதுங்க. அதான் நம்மளால் கார் வாங்க முடியலன்னா நம்ம வாங்கிட்டுனா கூட வாங்காதவங்க பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக கார் வாங்கணும்னு எண்ணம் வரும். நல்லா தைரியமாக எடுங்க, நல்லா இருப்புங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறு காஞ்சிபுரம் திருக்கால்மேடு போய் பாருங்கள். நாட்டு சூப்பரான சும்மா பாருங்கள், நச்சுன்னு பாருங்கள், நச்சுன்னு கை நாட்டு நல்லா ஆட்டுங்க. அதனால் வீடியோலாம் முடிஞ்சு தட்டும். சிரி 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 பார்க்கலாம். ஐயோ ஐயோ, சூப்பராக வெறும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு சூப்பர் வண்டி சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. ஆமாம் அண்ணா, புக்கெல்லாம் கொடுத்துட்டேன் பாருண்ணா. புக்கெல்லாம் இப்படி போனா அப்படியே போயிட்டு இப்படி திருப்பிங்கண்ணா வண்டியா? அண்ணா பத்திரண்ணா. ஏன்னா துட்டு என்ன கேட்டு தானே? அருமையான வண்டி சார், சூப்பராக சார்.